ஹலோ மக்களே, என்னடா இன்றைக்கி நம்ம வயலில் நெருப்பு எரியுதான்னு பார்க்குறீங்க? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம உருண்டை மஞ்சளில் இருக்க வேர் எல்லாமே நெருப்பு வச்சு பொசுக்க போகிறோம். அதுதாங்க இன்றைக்கி நம்மளுக்கு வேலை. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி அறுத்து வச்சுருந்த மஞ்சத்தாள் தாங்க இன்றைக்கி நம்ம மஞ்சள் மேலே போட்டு பொசுக்க போகிறோம். அந்த மஞ்சத்தாள் எடுக்கலான்னு போகக்குள்ள தான் இவ்வளோ எறும்புங்க, கை ஃபுல்லாக ஏறி ரொம்ப கடிச்சிடுச்சு. சரி இந்தாண்ட தான் கடிக்குதுன்னு அந்தாண்ட போய் எடுக்கலான்னு போனால் அந்தாண்ட நம்ம மண்வெளி பாம்புங்க நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. சரி அதை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்து காட்டில் போயிட்டு விட்டாச்சுங்க. கை வைக்கிற இடத்தெல்லாம் கன்னி வெடி மாதிரி நம்மளுக்கு ஒவ்வொரு தடங்களாகவே இருந்து, சரி இன்றைக்கி எப்படியோ போட்டு பொசிக்கான்னு சொல்லிட்டு நான் மஞ்சத்தூள் எல்லாமே கட்டிட்டு வந்து போட்டேங்க. அம்மாவும் அப்பாவும் உருண்டை மஞ்சள் மேலே வந்து பரவலாக விசிறி விட ஆரம்பிச்சிட்டாங்க. விசிறி முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிலில் நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் தான் நல்லா எரியும்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே அப்பா வந்து நெருப்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அடித்த காற்றுக்கு நல்லாவே எரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இப்போ பொசுக்கின மஞ்சள் எல்லாமே இப்போ வந்து கிண்டி விட்டாகணுங்க. இல்லைன்னாலுமே எல்லாமே கருகிடும். மஞ்சள் கருக ஆரம்பிச்சிட்டா நம்மளுக்கு வந்து வெயிட் வராது, கருகின மஞ்சள் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அதனால் எரிஞ்சு முடிஞ்சோடனே எல்லா மஞ்சளையும் கிண்டி விட ஆரம்பிச்சாச்சுங்க. கிண்டுனதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அடியில் இருந்த வேர்லாம் வந்து பொசுங்கவே இல்லை. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிருந்துங்க. அதுக்கப்புறம் நம்ம கிண்டிடவே இல்லை மஞ்சளை. அதனால் வேர் எல்லாமே சரியாக பொசுங்கலாங்க. இந்த உருண்டை மஞ்சள் வந்து பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, முகத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மஞ்சள் வந்து நல்லா பார்க்க பளபளன்னு இருக்குங்க. இந்த மஞ்சள் ஏன்டா இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இன்னொரு ப்ராசஸ் இருக்குங்க. மஞ்சளை சலிக்கணும். அந்த ப்ராசஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.